வணக்கம். ஊழலை ஒருபோதும் ஆதரிக்கக்கூடாது, வழக்கறிஞர்களுக்கு தலைமை நீதிபதி அறிவுரை. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி KR Ram பேசியதாவது: வழக்கறிஞராக பணியாற்றும் போது ரகசியம் காக்க வேண்டும். கட்சிக்காரர்களின் ரகசியம் நிழலுக்கு கூட தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து படிக்க வேண்டும். நல்ல நடத்தையை கொண்டிருக்க வேண்டும். உணர்வுகளுக்கு பலியாகாமல் திறம்பட செயல்பட வேண்டும். நீதித்துறை மீது மக்கள் நம்பிக்கை வைத்துள்ள நிலையில் அதை பொய்க்கும் வகையில் ஊழலை ஒருபோதும் ஆதரிக்கக்கூடாது என்று கூறினார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் தமிழ்நாடு முழுவதும் இன்று கோலாகல கொண்டாட்டம். திமுக சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க ஏற்பாடு. குழந்தைகளுக்கும் உரிமை சுதந்திரம் இருக்கிறது, அமைச்சர் அன்பில் மகேஷ் பேச்சு. பெரியவர்களுக்கான உரிமைகள் இருப்பது போல குழந்தைகளுக்கான உரிமை என்று தனியாக இருக்கிறது. அதேபோல் அவர்களுக்கு தனியாக சுதந்திரமும் இருக்கிறது. நாம் பேசுகின்ற சுதந்திரம், உரிமை போன்றவற்றை குழந்தைகளிடம் இருந்து விதைக்க வேண்டும். மக்களை மதத்தால் பிளவுபடுத்தும் சக்திகளை தலை தூக்க விடமாட்டோம், அமைச்சர் சேகர்பாபு பேட்டி. அதானி விவகாரத்தில் மோடி மீது ஏன் ராமதாஸ் குற்றம் சாட்டவில்லை? வைகோ சராமரி கேள்வி. அதானி மீதான குற்றச்சாட்டுகளை மூடிமறைக்க பாமக பாஜக முயற்சி, முத்தரசன் கண்டனம். ஒன்றிய பாஜக அரசுக்கு செல்வ பெருந்தகை கண்டனம். அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க முயற்சி செய்கிறார்கள். அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியெல்லாம் ஒழிக்க முடியும் என்று பாஜகவினர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை பாஜகவும் RSS அமைப்பும் தங்கள் கட்டுக்குள் வைத்து வருகின்றனர். நடிகர் பார்த்திபனுக்கு திடீர் ஆசை, நானும் ஒரு நாள் கட்சி ஆரம்பிப்பேன், அரசியலில் பயங்கர ஈடுபாடு உள்ளதாக பேட்டி. அரசியலமைப்பு சட்டத்தின்படி சாமானியர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த அரசு, சட்டமன்றம் மற்றும் நீதித்துறை இணைந்து செயல்படுவது அவசியம், ஜனாதிபதி திரௌபதி முர்மு. மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்புவதற்கு காங்கிரசார் இந்திய அளவில் ஒற்றுமை யாத்திரை நடத்த வேண்டும், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. நாக சைத்தன்யா சோபிதாவின் திருமண விழா, 50 கோடிக்கு நெட்ஃபிளிக்ஸ் ஒப்பந்தம். சென்னை விமான நிலையம் சுங்கத்துறையில் வேலை வாங்கி தருவதாக இளைஞர்களிடம் பல லட்சம் நூதன மோசடி செய்யும் கும்பல். 20 லட்சம் மோசடி செய்தவரை பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். மெகா குழப்பம். மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் மொத்தமுள்ள 288 இடங்களில் 230 இடங்களில் பாஜக கூட்டணி அபாரமாக வென்றும் இன்று வரை ஆட்சி அமைக்க முடியவில்லை. கூட்டணிக்குள்ளேயே குழப்பம். முதல்வர் பதவியை துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிற்கும் விட்டுக் கொடுக்க மறுக்கிறார் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே. இந்த குழப்பம் எப்போது முடியும் என்று தெரியவில்லை. முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே எவ்வளவுதான் பிடிவாதம் பிடித்தாலும் இந்த முறை முதல்வர் பதவியை சிவசேனாவுக்கு விட்டுக் கொடுக்க பாரதிய ஜனதாவிற்கு தயாராக இல்லை. சமரச முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. புதிய முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் தான் என்பதில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் எழுந்துள்ள அரசியல் சூழலால் மகாராஷ்டிராவில் புதிய முதல்வர் பதவி ஏற்க முடியாமல் மெகா குழப்பம் நீடிக்கிறது. இரண்டாவது நாளாக அதிரடி மாற்றம். தங்க விலை சவரனுக்கு 960 குறைந்தது.